ரொம்ப ஈடுபாடோட அதிகமா சுவாமி கும்பிட ஆரம்பிச்சது வந்து திருத்தணிக்கு போன பிறகுதான். தியானம் செஞ்சு வேண்டின ஒரு கோவில் வந்து திருத்தணி முருகன் ஐயர் கோவில். அந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் நீக்கினது வந்து திருத்தணி முருகன் கோவில்ல தான். எனக்கு தெரியாது அது வாழ்க்கையை மாத்துறதுக்கான ஒரு பெரிய ஸ்தலம்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வச்சது. எனக்கு வாராகி அம்மன் பத்தி சுத்தமா தெரியாதுங்க. அப்படி ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்றதே எனக்கு தெரியாது. 2018 சைதாப்பேட் ரோட்ல வந்து அந்த கோர்ட்டுக்கு வெளியில நம்ம வந்து ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மானால எங்கேயோ ஒரு இடத்துல அவர் கூட கனெக்ட் ஆயிருப்போம்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு மோனிஷாவின் அன்பு வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை பேசிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களை கொடுக்கறதுக்காக நடிகை சரண்யாவை தான் மீட் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது சமீப காலத்துல தன்னோட ஆன்மீக கருத்துக்களை பகிர்ந்துட்டு முருகருக்கு மேல உள்ள காதலை ரொம்பவே அழகா சொல்லிட்டு இருக்க நடிகை சரண்யா மேம் தான் வந்திருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு வாராகி டிவில வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு.
உங்களை மீட் பண்றது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you. சொல்லுங்க.
மேம், அதாவது வந்து உங்களோட வாழ்க்கையே மாத்துனது திருத்தணி முருகன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த ஒரு வார்த்தை வந்து யாருக்குமே வந்து சாதாரணமா வந்துராது. அந்த அளவுக்கு வந்து அதுல ஊறி போய் ஏதாவது ஒரு விஷயங்கள் மிராக்கிள்னு சொல்லலாம். இந்த மாதிரி எதுனா நடந்திருந்தா தானே இப்படி சொல்லுவோம். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்த மிராக்கிள் என்ன?
இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் இருக்கிறதுக்கான ஒரே ரீசன் திருத்தணி முருகன் தான். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் நடிக்கலைங்க.
ம்.
2020ல தான் வெளியில வரேன்.
ம்.
ஸோ வெளியில வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, என்னோட ஃபேஸ்புக்லாம் தூசி தட்டி நான் ஜென்ரலா இந்த நம்மள தூய்மை காவலர்கள் இருப்பாங்களா, அவங்களோட வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
எனக்கு தெரியாத அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ஒரு பிரபல நாளிதழ்ல பாப்பாங்க, திருப்பி பேட்டி கூப்பிடுவேன்.
ம்.
நான் நினைச்சேன் பேட்டி கேட்கும் போது கூட சரண்யா பொன்வண்ணன் அவங்க சொல்றாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டேன்.
ஆ.
அப்புறம் சரண்யா உன்னதான், இல்ல நான் நடிக்கவே இல்லையே, நான் லைம் லைட்லயே இல்லையே அப்படின்னு சொன்னேன்.
ம்.
பரவாயில்ல உங்க பேட்டி ஒண்ணு எடுக்கலாம்னு சொன்னா அந்த பேட்டி நல்லா ரீச் ஆச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல எடுத்ததாகட்டும், நான் டப்பிங் கார்டு எடுத்ததாகட்டும், இப்ப இந்த நிலைமையில புஷ்கரா ஸ்டுடியோ ஆகட்டும், எல்லாமே திருத்தணி ஐயன் தான்.
ம். சோ திடீர்னு உங்களுக்கு வந்து இந்த முருகர் மேல நாட்டம் ஏற்பட்டதன் காரணம் என்ன?
சின்ன வயசுல இருந்தே முருகன் கோவிலுக்கு போறது உண்டுங்க.
ம்.
இன்னைக்கு நேத்துலாம் இல்ல, குட்டி வயசுல இருந்தே.
ம்.
ஏன்னா வடபழனி நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கோடம்பாக்கம் சரௌண்டிங் தான்.
ம்.
ஸோ வடபழனின்றது ரொம்ப நியர்பை எங்களுக்கு.
ம்.
அதனால அங்கதான் பிரசித்தி பெற்ற வடபழனி முருகன் கோவிலும் இருக்கிறதுனால வார வாரம் கூட்டிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அதனால அப்பத்துல இருந்தே இருந்தது.
ம்.
ஆனா அது ரொம்ப ஈடுபாடோட அதிகமா சுவாமி கும்பிட ஆரம்பிச்சது வந்து திருத்தணிக்கு போன பிறகுதான்.
சோ வந்து அதே மாதிரி வந்து ஸ்கின் ப்ராப்ளம் உங்களுக்கு நிறைய இருந்தது. அப்ப வந்து நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
திருத்தணி கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது இந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே வந்து குணமாக ஆரம்பிக்கும் அப்படின்னு.
சரியாகும்.
இதுக்கு என்ன மேம் காரணம்?
அதாவது திருத்தணி கோவில்ல நம்மளோட ஸ்கின்ல என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அதாவது வாசுகின்னு சொல்லிட்டு ஒரு நாகம் இருக்குங்க.
ம். ம்.
பாற்கடலை கடைந்த அந்த அமிர்தத்தை கொடுத்த அந்த நாகத்துக்கு வந்து இந்த பாற்கடலை கடைந்த என்ன ஆயிடுச்சா, அந்த ரெண்டு சைடுமே வந்து இழுப்பாங்க இல்லையா, அந்த பாற்கடலை இதுவாகிறதுக்காக தேவர்களும் அசுரர்களும்.
ஆமா. ம். ஆமா. ஆமா. தேவர்கள் ரெண்டு சைடு. ம்.
இப்ப என்ன ஆயிடுச்சா, அவங்க ஸ்கின் ஃபுல்லா ரேஷஸ் வந்துருச்சான், ஃபுல்லாவே அவங்க ஸ்கின் ஃபுல்லா தழும்பாயிடுச்சான்.
ம்.
அப்ப அவங்க வந்து தியானம் செஞ்சு வேண்டின ஒரு கோவில் வந்து திருத்தணி முருகன் ஐயன் கோவில்.
ம்.
அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கின் ப்ராப்ளம், அவங்க உடம்புல என்னென்ன தழும்பெல்லாம் இருந்ததோ எல்லாமே வந்து அந்த சர்பத்துக்கு வந்து சரியானதுனால வாசுகி தாய்க்கு நமக்கு எல்லாருக்குமே சரியாகும்ன்றது ஒரு ஐதீகம். அந்த ஐதீகத்தினாலதான் வந்து எல்லாருமே திருத்தணி கோவில் வந்து ஸ்கின் ப்ராப்ளத்துக்காக வந்து போவாங்க. பட் எனக்கு அங்க போய் கண்டிப்பா ஸ்கின் ப்ராப்ளம் சரியானதுனால அது உர்ஜிதம். இப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பர்சன் வந்து தேவைப்படுது இல்ல, உண்மைத்தன்மை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஆமா. ம்.
நானே ஒரு உண்மைத்தன்மையான ஒரு ஆள். ஏன்னா ஹைப்போதைராய்டிசம் வந்த பிறகு ஸ்கின்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது.
ம்.
அந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் நீக்கிறது வந்து திருத்தணி முருகன் கோவில்ல தாங்க.
ஓகே. இது எப்படி திடீர்னு உங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வந்தது?
இந்த கொரோனா பீரியடுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, நான் அந்த ஒரு பிரபல நாளிதழ் படிச்சுட்டு இருக்கும் போது திரு யோகி பாபு அவர்கள் வந்து திருத்தணி முருகன் கோவில்ல போன பிறகுதான் அவருக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்ததா அவர் சொல்லியிருந்தார்.
ம். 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 ஆமா. ஆமா. ம்.
அப்ப நம்ம சினிமா சார்ந்த ஒரு நபர் சொல்றதுனால நம்ம ஏன் ட்ரை பண்ணி பார்க்க கூடாதுன்னு சொல்லிதான் நான் போனேன்.
ம்.
2019 வந்து போனேன்.
ஓகே.
ஆனா எனக்கு தெரியாது அது வாழ்க்கையை மாத்துறதுக்கான ஒரு பெரிய ஸ்தலம்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வச்சது.
ம். இது ஆனா எல்லாருக்குமே எல்லாம் இந்த மிராக்கிள் நடக்காது இல்லையா? முருகரை வந்து ரொம்பவுமே பக்தியோட கும்பிடுறவங்க, நம்புறவங்க.
நீங்க முழுசா நம்பிக்கை வச்சிடணுங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ம். ம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்குமே நடக்காதுன்னு இல்லை, எல்லாருக்குமே நடக்கும்.
ம்.
ஆனா என்னன்னா நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்காது.
ம்.
ஒரு டவுட்லயே சுவாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்க.
<laughs>
அப்படி டவுட்லயே சுவாமி கும்பிட்டுட்டு இருந்தா நடக்காது.
ம்.
எனக்கு இப்படி ஆயிடுச்சு, முழுமையா நீ மட்டும்தான் எல்லாமே என்னை காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா நடக்கும்.
ஆனா இதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு வந்து இந்த ஆன்மீகத்தை பத்தின சிந்தனைகள் எப்படி இருக்கும் மேம்? நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்களா? இந்த ஜோதிடம், மாந்திரிகம் இதெல்லாம் பத்தி?
நான் ஒண்ணுமே இல்லாத காலத்துலங்க, எனக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் ஆகட்டும், இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ்ல இருக்கும்போதாகட்டும், வீட்லயே உட்காந்து அந்த டைம்ல எல்லாம் ஃபுல்லா நான் பாக்குறது கேட்கறது எல்லாம் ஆன்மீகம் சார்ந்துதான் இருக்கும்.
ம். ம். ஓ.
ஒரு தடவை கூட எனக்கு கோவம் வந்தது கிடையாது. ஏன் லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாது. நான் நிறைய நிறைய கோவில்களுக்கு போவேன்.
ம்.
இன்ஃபேக்ட் வந்து தமிழ்நாட்டுல என்னென்ன கோவில்கள்லாம் நிறைய இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வருவேன்.
ஓ.
அப்புறம் டெய்லியுமே கோவிலுக்கு போற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டேன்.
ம்.
ஈவினிங் ஒரு 4, 4:30 ஆயிடுச்சுன்னா என்ன ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஸோ எனக்கு நிம்மதி தந்தது எல்லாமே கோவில்கள் தான்.
ம். ஓகே.
அதனால திடீர்னு இப்போ இன்னைக்கு சாமி கும்பிட்டு இன்னைக்குதான் நான் வந்து பார்த்த ஆள் கிடையாது.
ம். ம்.
என்னோட சக்சஸ்லயும் சரி என்னோட ஃபெயிலியர்ஸ்லயும் சரி ரொம்ப உறுதுணையா இருந்தது வந்து கோவில்கள் தான்.
ஓகே. சோ வந்து உங்களுக்கு வந்து முருகர் கூட பர்சனல் கனெக்ட் இருக்க மாதிரி வேற ஏதாவது கடவுள் கிட்ட கூட நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் கேட்டு அது நடந்திருக்கா?
சின்ஸ் இது வாராகி டிவினால வாராகி அம்மன் பத்தி நான் சொல்றேன். எனக்கு Varahi Amman பத்தி சுத்தமா தெரியாதுங்க.
Okay, super.
அப்படி ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்றதே எனக்கு தெரியாது.
ம்.
2018ல எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன், சாரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்காரு, லக்ஷ்மண் அண்ணான்னு சொல்லிட்டு.
ம்.
அவர் இப்ப இல்ல, அவர் காலமாயிட்டாரு. பட் அவர் அப்ப என்ன பண்ணுவாருன்னா எனக்கு நிறைய புதுவிதமான கோவில்கள் வந்து கூட்டிட்டு போவாரு.
ஓ.
ஸோ இங்க இந்த சைதாப்பேட் ரோட்ல வந்து அந்த கோர்ட்டுக்கு வெளியில ஒரு வாராகி அம்மன் வந்து இருப்பாங்க.
ம். ஆமா, வாராகி அம்மன் கோவில் இருக்கும். ஆ.
ஃபர்ஸ்ட் டைம் அந்த கோவிலுக்கு சரண்யா உன்னை ஒரு கோவிலுக்கு கூப்பிட்டு போறேன், ரொம்ப சூப்பரா இருக்கும், லிட்டில் மவுண்ட் தாண்டி தான் இருக்கு அப்படின்னு சொன்னார். அப்படிங்களா, நான் போயிட்டு வருவோம்னு சொன்னா ஒரு ரோட்ல இருக்கிற ஒரு சின்ன கோவில்.
ம்.
இப்ப வந்து அது பயங்கரமா பிரசித்தி பெற்று வெளியில நிறைய கடைகள் வந்தது.
ஆ. ம். ம்.
2018ல எல்லாம் அப்படி இருக்காது, சின்ன கோவிலா இருந்தது.
ம். ம்.
ஒரு குருக்கள் இருப்பாங்க.
ம்.
அப்புறம் போனோன்னே அண்ணா இவங்க என்னன்னா முகம் வேற மாதிரி இருக்கு, எல்லா சுவாமிக்கும் வேற மாதிரி தானே இருக்கும் அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
இல்ல, இவங்களோட முகம் வந்து பன்றி முகத்தோட ஒட்டி இருக்கும், அந்த சுவாமி தான் இவங்க, இவங்க ராஜராஜேஸ்வரி தாயோட படை தலைவியில ஒருத்தவங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. ம்.
அப்படிங்களாண்ணா அப்படின்னு கேட்டுட்டு சும்மா சுவாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. எப்பவுமே போற மாதிரி ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
ம். ம்.
திருப்பியும் இன்னொரு தடவை அவர் சொன்னாரு, இன்னொரு வாட்டி போயிட்டு வரலாமா சரண்யா? அப்புறம் அவங்களுக்கு மாதுளை பழம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க.
ஆமா.
அதெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்தேன்.
படைக்கும்போது.
மூணாவது வாட்டி போகும்போது தாங்க என்ன அறியாம ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தேன் அவங்க கிட்ட.
ஓ.
ஏதோ ஒரு எனக்கு சலனம் என் மனசுல.
ம்.
அப்போ யார்கிட்ட போய் அழுதுன்னு தெரியாம அவங்க கிட்ட அழுதோன்னு எனக்கு ஒரு போட்டோ, செவ்வாழை இதெல்லாம் ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க.
ம். அந்த கோவில்லயே.
ரொம்ப, ஆமா, அந்த கோவில்ல ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ. ம்.
அப்ப பிற்காலத்துல வாராகியோட நிறைய பேர் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தி நிறைய பேர் சுவாமி கும்பிடுறாங்க. ஆனா எனக்கு இப்படி தெரிய வந்தது இவங்க இப்படிதான்.
ம்.
அப்புறம் இப்பவும் எங்க வீட்டுல வாராகி அம்மனோட போட்டோ இருக்கு, சுவாமி ரூம்லயும் வாராகி அம்மனோட போட்டோ எங்களோட ஸ்டூடியோலயுமே இருக்கு.
ம். ம்.
இப்ப அவங்கள சேவிக்கிறது. அப்புறம் தஞ்சாவூருக்கு போகும்போது இது வரைக்கும் தஞ்சாவூர்ல வாராகி அம்மனோட சந்நிதி இருக்குன்னு கூட தெரியாது ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது.
ஓ.
ஆனா இப்போ ரீசெண்டா போகும்போது இதுக்காகவே வாராகி அம்மனுக்காகவே போய் நான் பாத்துட்டு வந்தேன் அவங்க சன்னதிலாம்.
ஓ, சூப்பர். இது மாதிரி வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா, முருகர், வாராகி, இந்த மாதிரி எல்லா கடவுளுமே இருக்காங்க.
ம்.
சில பேர் எல்லா கடவுளுமே ஜென்ரலா கும்பிட்டுடுவாங்க, கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆனா வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்பெசிபிக்கா ஒரு கடவுள் சொல்றோம் இல்லையா, இது வந்து அந்த கடவுள் தான் நம்மள சூஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ம்.
ஆக்சுவலா இப்ப முருகரை நீங்க கும்பிடுறீங்கன்னா முருகர் உங்களை சூஸ் பண்ணிருக்காரு, அதனாலதான் நீங்க வந்து அவரோட பக்தையா வந்திருக்கீங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, இதை எப்படி பாக்குறீங்க?
அது அது ஒரு நேரத்துல பார்த்தா அது உண்மைதாங்க.
ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மானால எங்கேயோ ஒரு இடத்துல அவர் கூட கனெக்ட் ஆயிருப்போம், ஒரு தெய்வத்தோட கனெக்ட் ஆயிருப்போம்.
ம்.
நம்ம பூர்வ குடிகளோ இல்ல நம்ம செஞ்ச வேலையோ இல்ல நம்ம செஞ்ச நல்ல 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 விஷயங்களோ ஏதோ ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்கும்.
ம். ம்.
மேபி பல ஜென்மங்கள் கடந்து இப்போ அந்த கனெக்ஷன் வருதுன்ற போது அது உண்மையாதான் தோணுது. எனக்கு திருத்தணி வந்து அப்படிப்பட்ட ஸ்தலம் தான்.
ஓகே.
நான் எப்ப போனாலும் நான் என்னமோ எங்கேயோ ரொம்ப எத்தனையோ ஜென்மம் முன்னாடி அங்க விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டே இருந்த மாதிரி இருக்கும்.
ம். ஓ.
எப்ப போனாலுமே வந்து புது இடத்துக்கு போற ஒரு இதுவே தோணாது.
ம்.
எங்க வீட்டுக்கு நாங்க போற ஒரு முதல் டைம் போகும்போதும் அப்படிதான் இருந்தது, இப்போ வரைக்குமே.
ம்.
ஆனா எப்ப முருகரை பார்த்தாலுமே வந்து ஏதோ புது அலங்காரத்துல இருக்க மாதிரி இருப்பாரு.
ஆ.
சில பேருக்கு வந்து இப்ப நான் தான் முருகரை நிறைய வாட்டி பார்த்துட்டேன்ல அப்படின்னு தோணாது.
ம்.
எப்ப பார்த்தாலும் பார்த்துட்டே இருக்க மாதிரி தான் இருப்பாரு.
ம். ஓ! <laughs> That's so sweet.
ம்.
And நீங்க சொல்லுங்க மேம். இந்த வந்து கடவுளுக்காக வந்து விரதம் இருக்காங்க.
ம்.
நீங்களும் ஆக்சுவலா மொட்டை அடிச்சு அந்த அலகு குத்துறது எல்லாமே பண்ணிருக்கீங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்து இந்த விரதம்லாம் இருக்காங்க இல்லையா? இந்த ஒரு விஷயம் வந்து சரின்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க? இந்த ஜெனரேஷனுக்கு அதெல்லாம் பண்ணலாமா? பண்ணக்கூடாதா?
விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா விரதம் இருந்தாதான் நம்மளோட உடல் வந்து சுத்தமாகும்.
ம். ம்.
நீங்க டெய்லியுமே சாப்பிட்டுட்டு 365 நாள் சாப்பிட்றதுனால என்ன பயன் இருக்க போகுது? ஒண்ணும் இல்லை.
ம்.
நம்ம வந்து ஏதோ ஒரு கடவுளை நம்பி, நீங்க ஸ்பிரிச்சுவல்னு கிடையாது, நீங்க உங்களோட உடலுக்கு ஒரு அமைதி தேவைப்படுது, உங்க குடலெல்லாம் சுத்தமாகணும், மனசெல்லாம் சுத்தமாகணும்னா செல்ஃபாவே ஒரு விரதத்துல வந்து இருக்கலாம்.
ம்.
பட் நம்ம என்ன பண்றோம்னா செல்ஃபா விரதத்துல இருந்தா அதை கடைபிடிக்க மாட்டோம்.
ம். ஆமா.
அதனால எதனா ஒரு கடவுள் பேரை சொல்லி நம்ம இருக்கோம்.
ம்.
அப்படின்னா ஒரு கண்டிஷனோட, ஐயோ அந்த கடவுள் வந்து கண்ணு குத்திடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம்.
ம். <laughs> ம்.
ஆனா நீங்க நம்பிக்கையா ஒருத்தவங்க மேல வச்சு, அது முருகர் ஆகட்டும், ஒரு வாராகி ஆகட்டும், இல்ல ஐயப்பன் ஆகட்டும், யாருக்காவது நீங்க ரொம்ப முழுமையா அவரை நம்பி விரதம் இருக்கும் போது செல்ஃபா இருக்கிற விரதத்தோட கடவுள் மேல நம்பிக்கையா இருக்கிற விரதம் வந்து பல நன்மைகளை வந்து நம்மளுக்கு கொடுக்கும்.
ம். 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 சோ நீங்க வந்து சொல்லிருக்கீங்க இல்லையா? அந்த பட்டர்ஃப்ளை, அந்த பட்டாம்பூச்சினாலே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ். அது வந்து எப்போல இருந்து நீங்க இது வந்து கண்டுபிடிச்சீங்க மேம்? இந்த மாதிரி ஒரு விஷயம் பட்டாம்பூச்சி இருக்கு அப்படின்னா நமக்கு அது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படின்றது.
பட்டாம்பூச்சி எப்பவுமே பிடிக்குங்க.
ம்.
பட் ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பட்டாம்பூச்சி ரொம்ப பிடிச்சது வந்து என்னோட குருநாதர் பரஞ்சோதி பாபா டெம்பிள்ல நான் இருக்கேன்.
ம்.
யாருமே இல்லை, அங்க ஒரு 10 பேர் தான் இருந்திருப்பாங்க.
ம்.
நான் என்னோட குரு கிட்ட ரொம்ப ப்ரே பண்ணிட்டே இருந்தேன், உங்களை நான் பார்க்கணும், உங்களோட இது வந்து எனக்கு தெரியணும், பிரசன்ஸ் தெரியணும் தெரியணும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பட்டாம்பூச்சி வந்தது.
ம். ஓ. பிரசன்ஸ் தெரியணும். ம். ம்.
ஹெலோ, ஆக்சுவலா மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சிக்கு நிறைய ஒரு பாசிட்டிவ் ஆன விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்.
நீங்க கூகுள்ல தேடி பார்த்தாலே வரும்.
ம்.
நான் நினைச்சேன் சரி இப்படி வந்துட்டு இப்படி போயிடுச்சு, அது ஒன்றும் பிரசன்ஸ் கிடையாது அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
ஆனா அந்த ப்ரேயர் முடியிற கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும். அந்த ஹாஃப் அன் ஹவருமே என் பக்கத்திலேயே இருந்துகிட்டே இருந்தது. நீங்க நம்பவே மாட்டீங்க அதை.
ஓ. ம். ம்.
என் பக்கத்துலயேனா அந்த சுத்தி இருந்துகிட்டே இருக்கு, ஹாஃப் அன் ஹவரா இருக்கு.
ம். ஓ.
அந்த ப்ரேயர்லாம் முடிஞ்சிடுச்சு.
ம்.
எல்லாம் ஆர்த்தி எல்லாம் எடுத்து ஸ்லோகம்லாம் முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பட்டாம்பூச்சி நிதானமா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போன பிறகுதான் எனக்கு பட்டாம்பூச்சி மேல இருக்கிற அந்த ஒரு வைப் வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சு. ஓகே, அப்ப இந்த பட்சிக்கு வந்து ஏதோ ஒரு தன்மை இருக்கு, இது வந்து நிறைய நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லி. அப்ப என்னோட வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் எப்பெல்லாம் பட்டாம்பூச்சி வருதோ அப்பெல்லாம் நான் நினைச்சுப்பேன், சரி இன்னையோட டே வந்து நல்ல டேவா இருக்கும், இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் கத்து கொடுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. நான் நீங்க சொல்ல வர்றதுக்கு முன்னாடி என்ன நினைச்சேன்னா, இப்போ சித்தர்கள் எல்லாம் சில பேர் வந்து வழிபடுவாங்க இல்லையா, அந்த சித்தர்களை வந்து நான் உணரணும் அப்படின்னு இது மாதிரியே அந்த பக்தர்கள் வந்து கேட்கும் போது இந்த மாதிரி பட்சிகள் உருவத்துல அவங்க வந்து காட்சி அளிப்பாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா, அது உண்மை.
ஓகே.
அது உண்மை. ஏன்னா அது எனக்கு ஏற்பட்டுச்சு, அது உண்மைதான்.
ஓகே. சோ இப்போ இந்த மாந்திரிகம் எல்லாம் பண்றாங்க இல்லையா மேம், நல்ல விஷயத்துக்கும் பண்றாங்க, இதே மாதிரி கெட்ட விஷயங்களுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாந்திரிகத்தெல்லாம் வந்து நீங்க நம்புறீங்களா இல்லையா? உங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு?
நல்ல விஷயத்துக்கும் சரி கெட்ட விஷயத்துக்கும் சரி, மாந்திரிகம்ன்றது அந்த டைம் செல்ஃப்னு சொல்றது ஒரு 10 நாளோ 20 நாளோ அப்படிதான் இருக்கும். பட் கடவுள் மேல நம்பிக்கை வச்சு வர்றது லைஃப் லாங் இருக்கும். என்னோட கருத்து இது. இப்போ நீங்க மாந்திரிகத்தை நம்பி ஒரு தாயத்து போடுறீங்க அப்படின்னா அந்த தாயத்தை எவ்வளவு நாள் உங்களுக்கு நல்லது பண்ணும்? அவங்களே ஒரு செல்ஃப் கணக்கு சொல்லுவாங்க, 48 நாள் தான் இருக்கும், 2 மாசம் தான் இருக்கும், திருப்பி நீங்க வரணும்னு.
ஆமா.
ஆனா கடவுள் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க இறந்த பிறகு கூட உங்களோட ஆத்மா இந்த உலகத்துல பேசிட்டே இருப்பாங்க. இப்ப நான் கூட என் செயின்ல ஒரு சின்னதா ஒரு தாயத்தை வந்து வச்சிருக்கேன். பட் அந்த தாயத்து ஃபுல்லாவே என்னன்னா, நம்ம வள்ளிக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணுவாங்க நம்ம திருத்தணியில.
ஆமா.
அப்ப என்னன்னா அந்த ஹோமம்லாம் முடிஞ்சு மை கொடுப்பாங்க. அப்புறம் அவரோட திருநீர் பிரசாதம், எங்களோட குருவோட திருநீர் பிரசாதம், இதெல்லாம் தான் உள்ள இருக்குமே தவிர்த்து மாந்திரீகம் பண்ணி ஏதோ வந்து நான் அந்த செயினை போட்டுக்கல.
ஓகே. கோவில் பிரசாதமா?
எல்லாமே கோவில் பிரசாதத்தை வச்சு அதை நான் வந்து போட்டுக்கிட்டேன்.
ஓகே.
ம்.
சோ இப்போ வந்து நீங்க சொல்றீங்க அழகா, கடவுளை நம்பணும் அப்படின்னா வந்து நமக்கு நிரந்தரமான ஒரு இது இருக்கும் அப்படின்னு.
ம். ம்.
சோ வந்து இப்போ கடவுளுக்கு வழிபட்டு இந்த மாதிரி காணிக்கைகள்லாம் செலுத்துறாங்க இல்லையா, இந்த தங்கத்துல சிலை வைக்கிறேன் இல்ல நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
ம். ம். ம்.
சோ அது மாதிரி பண்றது விட இப்ப வந்து வெளியே இருக்க ஏழை மக்கள் யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்ம உணவு அளிக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம் இல்லையா?
ம். ஏழை மக்களுக்கு.
சோ இந்த விஷயத்த மக்கள் பண்ணாம இந்த ஒரு விஷயம் கடவுளுக்கு செலுத்துறதுலயே போறாங்க இல்லையா, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஏழை மக்களுக்கு செய்யறது நல்லதுதாங்க. 2 விஷயம் நீங்க பார்க்கணும். ரொம்ப மிகப்பெரிய பணக்காரரா இருந்தாங்களா ஏழை மக்களுக்கும் செய்யணும், கடவுளுக்கும் செய்யணும். ஏன்னா கோவில் என்பது நம்ம வந்து ஒரு 60 வயசு 70 வயசோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வருங்கால சங்கதிக்கெல்லாம் எப்படி தெரியும்?
சரி.
நம்மளோட சிற்பக்கலையும் சரி, தங்கத்தால் செஞ்சு வச்சிருக்கோம், இது இருக்கு அது இருக்குன்னு எது பத்தியுமே நாலேஜே இருக்காது. அப்ப நம்ம அந்த உருவ வழிபாடு வந்து தங்கத்தால செய்து வைக்கிறது நல்லதுதான் வருங்கால சங்கதிகளுக்காக. அப்புறம் நம்மளுக்குமே நிறைய ஒரு பண்பாடு இருக்கு, நம்ம வந்து நிறைய கொண்டாட்டங்கள் நம்மளுக்கு இருக்கு, அதாவது ஃபெஸ்டிவல்ஸா இருக்கு, பண்டிகைகள் நிறைய இருக்கு.
திருவிழாவாக்கும்.
அப்போ திருவிழாக்கள் எல்லாம் நம்ம தங்கத்தால் ஆன உருவத்தை நம்ம கொண்டுட்டு வந்து பண்ணும் போது அப்போ இப்ப இருக்கிற வருங்கால சங்கதிகள் எல்லாருக்குமே தெரியறதுக்காகவும் நம்ம வாழ்ந்த ஒரு ஆதாரமாகவும் நம்ம அதை வச்சுட்டு போறோம்.
இதுவே வந்து ரொம்ப பெரிய மிகப்பெரிய பணக்காரங்கள் இல்ல, நானுமே நடுத்தர இதுலதான் இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து ஏழை மக்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு போறதே போதுமானதுதான்.
ம். ம்.
பணம் வசதி படைச்சவங்க இந்த மாதிரி கோல்டுலயோ சில்வர்லயோ பண்ணி வைக்கிறது தப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா நிறைய பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம், ஒன்றும் கிடையாது.
ம்.
அதனால நம்ம கோவில்களுக்கும் செய்யணும், ஏழைகளுக்கும் செய்யணும். பட் என்ன இதுல சின்ன டிஃப்ரென்ஸ்னா, மிகப்பெரிய பணக்காரர் இருந்தா ரெண்டுத்துக்குமே செய்யலாம்.
ம்.
பணம் வந்து நாங்களே எங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு கஷ்டப்படுறோன்றவங்க ஏழை மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சிறு உதவி பண்ணிட்டு போகலாம்.
சோ வந்து சில பேருக்கு வந்து இருக்கும் இல்லையா, அதாவது ரொம்ப இந்த பூஜை மந்திரம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி ப்ரே பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து இப்ப நம்ம ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுற மாதிரி எனக்கு நீ இது பண்ணிடு, நான் உனக்கு அது பண்றேன், அந்த மாதிரி நம்ம கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி பண்ணுவோம் இல்லையா?
ஆமாமா.
உங்களோட வேண்டுதல் வந்து எப்படி இருக்கும் மேம் ஆக்சுவலா?
நீங்க முருகன் கிட்ட குழந்தையாவே கேட்டீங்கனாலே அவர் கொடுத்துருவாருங்க.
ஓகே.
அவர்கிட்ட வந்து நீங்க மந்திரம் படிக்கணும், அப்புறம் அழுது புரளணும், இப்படி எல்லாம் கிடையாது.
ம்.
என்ன ஒண்ணுன்னா நம்ம மனசு கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ல முடியும், அதனால அவர்கிட்டதான் சொல்ல முடியும்னு அழுவுறோம்.
ம். ம்.
மந்திரம் வந்து கூடுதல் பலம் கொடுக்கும், நீ உங்களோட வேண்டுதலை வந்து உருஜிதப்படுத்தும், உண்மையாக்கும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும்.
ம். ம்.
ஆனா நீங்க உண்மையாலே உங்களுக்கு அந்த விஷயம் வேணும், அது அந்த விஷயம் இருந்ததுன்னா நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்வீங்க அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவர் கண்டிப்பா கொடுக்காம இருக்க மாட்டாரு.
ம்.
நீங்க கேட்டீங்கனாலே கொடுத்துருவாரு.
ஓகே.
என்ன அதுக்கான சிரமம் என்ன, அதுக்கான வேல்யூ என்னன்னு புரிய வச்சு கொடுப்பாரு. அவ்வளவுதான். அந்த டைம் தான் எடுக்குமே தவிர்த்து கேட்ட உடனே வந்து நீங்க உங்களுக்கு ஒரு வரம் கிடைச்சிருச்சுன்னா நம்ம வந்து அதை யூஸா வச்சுக்க மாட்டோம்.
ஓகே. ம். ஆனா வந்து சில பேர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, முருகர் கிட்ட நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக வேண்டுறோம்னு வைங்களேன், அந்த விஷயத்தை வேண்டி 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 நம்ம வெறுத்தே போயிருவோம், அந்த விஷயம் வேண்டாம்டா எனக்கு அப்படின்ற அளவுக்கு நம்மள மாத்திருவாரு அப்படின்றாங்க.
அவரு அது நம்பிக்கை இல்லாததுதாங்க. நீங்க முழுசா அவரை நம்பி பாருங்க.
ம். ம்.
அவர் டைம் அவர் அந்த அந்த ஒரு கால நேரம் என்பது கண்டிப்பா இருக்கும். இவ உண்மையாலேயே அந்த விஷயத்துக்கு ஆசைப்படுறாளா அப்படின்னு அவர் நினைப்பாரே தவிர்த்து கொடுக்காம விட மாட்டாரு.
ம். ம்.
அதுவும் என்னன்னா அந்த கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உங்களுக்கு அது நிஜமா உபயோகமா இருக்கணும்.
ம்.
உபயோகம் இல்லாத கொடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? அது
ஓகே. இது வரைக்கும் உங்களோட நேரத்தை எங்களுக்காக அழகா செலவழிச்சு நாங்க கேட்ட கேள்விகளுக்கு ரொம்பவுமே சிம்பிளாவும் ரொம்ப வந்து உண்மையான பதில்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம்.
thank you, நன்றிமா. Thank you, thank you, ரொம்ப நன்றி. வாராகி டிவி வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நல்ல நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கொடுங்க. வரப்போற 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக அமையட்டும். நன்றி.